ஆ? ம்ஹும்.
நீ love பண்றப்போ அவங்களோட கண்ணை அவ்வளோ ஈஸியாலாம் பார்த்து பேசிட முடியாது. அந்த கண்ணை பார்த்து பேசுற அடுத்த ரெண்டு செகண்ட் உன்னை ஒரு வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போயிடும் அந்த கண்ணு.
சரி, இப்படிலாம் இருக்கும்னு யார் சொல்லுவா?
If you're in love, the nature will tell.
நேச்சரா?
ஆமா, எப்படி எங்கேயோ இருக்க மழை மேகத்தை நமக்கு தேவைப்படுற நேரத்துல வந்து சேர்க்குதோ, அதே மாதிரி எங்கேயோ இருக்க நமக்கான பர்சனை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மேகம் வரும்போது மழை காத்துன்னு அந்த இடமே அவ்வளோ அழகா மாறிடும். அதே மாதிரி நமக்கான பர்சன் வரும்போது நம்ம லைஃபே அவ்வளோ அழகா மாறும். நமக்கான பர்சன் வரும்போது அந்த இயற்கையே மழையா வந்து சொல்லும், you are இன் லவ்னு.
உனக்கு இதெல்லாம் ஓவர்னு தோணல? மழை வருமா, லவ்னு சொல்லுமா?